sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட சேர்ந்த ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து இன்னைக்கு நமக்கு மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ நேத்திக்கு குரு சந்திர யோகம் இருந்த மாதிரி இன்னைக்கு சந்திர மங்கள யோகம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு. ஆஹ் ரொம்ப அது ஒரு வெள்ளிக்கிழமையில சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இன்னைக்கு நல்ல செய்திகள் இருக்கும். ஆஹ் திருமணம் ஆகி ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வரலாம். இல்லை குழந்தை வேணுங்கிறவங்க இன்றைய நாளில் நீங்க ஆஹ் உங்க குலதெய்வ பிரார்த்தனை செய்யறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்ப விவகாரங்களை பேச ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். மேஷராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். இன்று வெள்ளிக்கிழமை முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு, அதுவும் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். மிதுனராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத தன லாபங்கள் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பூசம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.
சிம்மராசி நேயர்கள், இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளால் சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் குழந்தைகளால் பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலையில் நல்ல செய்திகள் வரும். மேலும் இன்றைய நாளில் இந்த பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகளும் காத்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகள் தரும். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மருத்துவ செலவுகளும் குறையும். சித்ரா நட்சத்திரக்காரர்கள் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ராகு காலத்தில் இன்று துர்க்கையை வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களால் சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். இன்றைய நாளில் புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். அனுஷம் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எதிலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு திருமண யோகங்கள் கைகூடும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் மாறும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவி கைக்கு வந்து சேரும். உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியை தரும். இன்று அவிட்டம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மாறும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று பிறரிடத்தில் பணம் பெறவும் வேண்டாம், நீங்கள் கொடுக்கவும் வேண்டாம். மீனராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியடையும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி உறவும் சிறப்பாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் மாறும். சொத்து விவகாரங்களில் மற்றவர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை இன்று பைரவரின் பிரார்த்தனை நல்லது.